அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் தடுத்தால் அந்த காரியத்தை செய்யக்கூடாது. அப்படியானால் கபர் ஜியாரத் என்றால் என்ன அன்பார்ந்த சகோதரர்களே? ஜியாரத் என்றால் சந்தித்தல் என்று பொருள். ஒரு மனிதன் ஒரு மனிதனை சந்தித்தால் இன்னார் இன்னாரை ஜியாரத் செய்தார்கள். நான் எனது நண்பர் ஷேக் அவர்களை சந்தித்தேன் என்றால் ஐயூப் அவர்களும் ஷேக் அவர்களும் ஜியாரத் செய்தார்கள். இஹ்சானுல்லா அவர்களும் சிந்தா அவர்களும் ஜியாரத் செய்தார்கள். சந்தித்தல் என்று அதனுடைய பொருள். அப்படியானால் கபரை சந்தித்தல், கபரை ஜியாரத் செய்தல் என்றால் என்ன பொருள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரை ஜியாரத் செய்திருக்கிறார்களா? கபர் ஜியாரத் செய்யுமாறு இஸ்லாமிய சமூகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை கொண்டு பிறப்பித்திருக்கிறார்களா? கபரை சந்திக்கின்ற அந்த நெறிமுறைகள் என்ன என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொன்னார்கள், கபர்களை நீங்கள் ஜியாரத் செய்யத்தான் வேண்டும் என்றார்கள். எந்த மாதிரியான ஜியாரத், அதுதான் மிக முக்கியம். எப்படிப்பட்ட ஜியாரத்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஜியாரத்தும் கபர் ஜியாரத்தும் இஸ்லாமிய மக்கள் பெரும்பான்மையான மக்கள் செய்கிற கபர் ஜியாரத்தும் வேறொன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கபர் ஜியாரத் வேறு, இஸ்லாமிய மக்கள் செய்கிற கபர் ஜியாரத்துகள் வேறு. அல்லாஹ்வுடைய தூதரும் உத்தம சஹாபாக்களும் சஹாபாக்களுக்கு பின்னால் வந்த தாபியின்களும் அவர்களுக்கு பின்னால் வந்த தபா தாபியின்களும், இன்னும் சொல்ல வேண்டுமானால் சங்கை மிக்க சாஃபி இமாம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட மிகப்பெரிய சங்கைக்குரிய இமாம் நவவி அவர்களைப் போல இரண்டாம் சாஃபி என்று சொல்லுகிற இமாம் நவவி அவர்கள் உட்பட ஜியாரத்தை இந்த மனித சமூகத்திற்கு எப்படி போதித்தார்கள் அன்பா அந்த சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த ஜியாரத்தில், அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய உத்தம சஹாபாக்கள் சொன்ன அந்த ஜியாரத்தில், தாபியீன்கள் தபா தாபியீன்கள் இமாம்கள் எல்லாம் நமக்கு கற்றுத்தந்த அந்த ஜியாரத்தில் கடலை இல்லை, சர்க்கரை இல்லை, ஊதுபத்தி இல்லை, எண்ணெய் இல்லை, பூ இல்லை, துணிமணிகள் இல்லை. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தில் பெரும்பான்மையினர்கள் கபர் ஜியாரத் என்கிற பெயரில் புறப்பட்டு செல்கிற எல்லா இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் கையில் இனிப்பு பலகாரங்களோடு, கையில் ஊதுபத்திகளோடு, சாம்பிராணிகளோடு, கையில் அவுளியாக்களுக்கு மேல் போர்த்துகிற துணிமணிகளோடு, கையில் பூவையோடு, கையில் பல்வேறு வகையான பிளார்த்தங்களோடு, உண்டியலில் காசு போடுகிற காணிக்கையோடு இஸ்லாமிய சமூக மக்கள் இன்றைக்கு ஜியாரத்து செய்கிறார்கள். அப்படியானால் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஜியாரத் என்ன அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை? யாருக்கெல்லாம் ஜியாரத்?
முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் ஜியாரத்தா? முஸ்லிம்கள் அடங்கப்பட்ட மண்ணடிகளுக்கு மட்டும்தான் நாம் செல்ல வேண்டுமா? அல்லது இஸ்லாம் அல்லாத சகோதர சகோதரிகள் அடங்கப்பட்டிருக்கின்ற மன்னவ மையடவாடிக்கும் நாம் செல்லலாமா? ஜியாரத் என்ற வார்த்தையினுடைய பொருள் என்ன? ஜியாரத், கபர் ஜியாரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது இஸ்லாம் நமக்கு எப்படி காண்பித்து தந்தது என்பதை ஆழமாக நாம் ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களோடு பயணமாகி கொண்டிருந்தார்கள். பயணத்திலே இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டென இறங்கி கீழே இறங்கி 2 ரக்காத்து தொழுது திரும்பி சஹாபாக்களை பார்த்து அமர்ந்தார்கள். அமரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது, தாடி நினையக்கூடிய அளவுக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன காரணம் என்றார்கள். நான் அல்லாஹ்விடத்தில், நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும் இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நான் அல்லாஹ்விடத்தில் எனது தாய்க்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய நான் அனுமதி கேட்டேன். அல்லாஹ் எனது தாய்க்கு பிரார்த்தனை செய்ய அனுமதி மறுத்து விட்டான். யா அல்லாஹ், எனது தாயினுடைய கபரை சந்திக்கவாவது எனக்கு அனுமதி உண்டா என்றேன். அல்லாஹ் என்னுடைய தாயினுடைய கபரை ஜியாரத்து செய்ய, சந்திக்க மட்டும்தான் அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். எனது தாய்க்கு பிரார்த்தனை செய்ய அல்லாஹ் தடை விதித்து விட்டான். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளுங்கள், இன்னி குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், இன்னி குன்தும் நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர். இதுவரை உங்களை நான் கபரை ஜியாரத் செய்வதை விட்டும் நான் தடுத்திருந்தேன். அலா ஃபசூருஹா, இப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளுங்கள், ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, நீங்கள் ஒவ்வொருவரும் கபரை ஜியாரத்து செய்யுங்கள், அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை உண்டாக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் பல்வேறு தெய்வங்களுக்கு முன்னால், பல உருவங்களுக்கு முன்னால் நபிமார்களை போன்ற நல்லவர்களை அழைத்து பிரார்த்தனை செய்த மக்கள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்திலே ஏற்றார்கள். அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதி கொடுக்கவில்லை மன்னரையை சந்திக்க. அங்கே சென்று மக்கள் ஏதாவது வணக்க வழிபாடுகளை செய்து அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்துவார்களோ என்பதற்காக வேண்டி ஆரம்ப காலகட்டத்தில் இவைகள் எல்லாம் தடுக்கப்பட்டிருந்தது. இன்னி குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், ஆரம்பத்தில் நான் உங்களை மன்னரையை சந்திப்பதை விட்டும் நான் தடுத்திருந்தேன். ஃபசூருஹா, நீங்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது செல்லுங்கள். ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, அது உங்களுக்கு மரண சிந்தனை ஏற்படுத்தும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் ஏகத்துவத்தை நன்றாக விளங்கிய பிறகு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்தை அல்லாஹ் அல்லாத யாருக்குமே செலுத்தக்கூடாது என்று சஹாபாக்கள் நன்றாக விளங்கிய பிறகு அல்லாஹ்வுடைய அனுமதியோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். நீங்கள் போய் மண்ணறையை சந்திங்கள், அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை ஏற்படுத்தும் என்றார்கள். அப்ப கபர்களை சந்திக்கின்ற கபர் ஜியாரத் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் நமக்கு நம்முடைய மறுமை சிந்தனை ஏற்பட வேண்டும் என்ப அந்த சொற்களே கபர் ஜியாரத்துடைய முதல் நோக்கம் இந்த நோக்கம். கபர் ஜியாரத்தினுடைய இரண்டாவது நோக்கம், அடங்கப்பட்டவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடங்கப்பட்டவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடங்கப்பட்டவர்களிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்யக்கூடாது. நன்று கொள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடங்கப்பட்டவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம் உயிரோடு உள்ளவர்கள், அவர்களெல்லாம் மரணித்து விட்டார்கள். அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர அவர்களிடத்தில் பிரார்த்தனையை வேண்டி நாம் செல்லக்கூடாது. இரண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்தால் அது தௌஹீத். அவர்களிடத்தில் பிரார்த்தனையை தேடி நாம் சென்றால் அது சிர்க், இணை வைத்தல். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத்தில் இரண்டு அம்சத்தை நமக்கு உள்ளடக்கி சொன்னார்கள். ஒன்று, உங்களுக்கு மரண சிந்தனை ஏற்படும். இரண்டாவது, அடங்கப்பட்டவர்களுக்காக வேண்டி நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது இரண்டு அம்சங்களை உள்ளடக்கித்தான் கபர் ஜியாரத்தை தவிர கபரில் அடங்கி இருக்கிற அடங்கி போன என்றைக்கோ அடங்கி போன நல்லவர்களிடத்திலே சென்று, அடங்கி போன மக்களிடத்திலே சென்று நம்முடைய தேவைகளை கேட்பதற்கு பெயர் அல்ல கபர் ஜியாரத் என்பது. அப்ப கபர் ஜியாரத்தினுடைய முதலாவது அம்சம், ஒவ்வொரு மனிதனுக்கும் மரண சிந்தனை உண்டாக வேண்டும். ஆமாம் சகோதரர்களே, கபர்களை சந்திக்கும் பொழுது இன்றைக்கல்ல என்றைக்காவது ஒரு நாள் நாமும் இது போன்று மரணிக்கப் போகிறோம் என்கிற உள்ளுணர்வு இஸ்லாமிய சமூக மக்களுக்கு உண்டாக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி மதீனத்து பள்ளியில் மஸ்ஜிது நபவிக்கு அருகில் அடங்கியிருக்கிற பக்கி என்ற கபரஸ்தானுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். உத்தம சஹாபாக்கள் நிறைய மையவாடிகளுக்கு சென்று அடிக்கடி மையவாடிகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எதற்காக வேண்டி? அது உங்களுக்கு மறுமை சிந்தனை ஏற்படுத்தும். ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை ஏற்படுத்தும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அதற்காக வேண்டிதான் மண்ணறையை சந்திக்க வேண்டும். கபர் ஜியாரத் என்றால் அந்த கபரை ஒரு மனிதன் சந்திக்க செல்லும் பொழுது அவனுக்கு மரண பயம் உண்டாக வேண்டும், மறுமையுடைய சிந்தனை உண்டாக வேண்டும். நாமும் இதுபோன்று இன்றைக்கல்ல என்றைக்காவது ஒரு நாள் மரணிக்கப் போகிறோம் என்கிற உள் உணர்வு அவனுக்கு ஏற்பட வேண்டும். அப்படிப்பட்ட மையவாடிகளை சந்திப்பதுதான் உண்மையான இஸ்லாம் கூறுகின்ற, அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்ற கபர் ஜியாரத் அன்பார்ந்த சொற்களே.
அப்ப இன்றைக்கு தர்காக்களுக்கு செல்கிறார்களே, அது ஜியாரத்தா? அங்கே சென்றால் மறுமை சிந்தனை உண்டாகாது. கூடுதலா ஒரு 10 நாள் தங்கிட்டு போலாங்கிற அளவுக்கு வசதி வாய்ப்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மெர்க்குரி லைட்ல இருந்து எல்லா லைட்ல இருந்து உணவு அன்னதானங்கள் எல்லாம் போட்டு ஒரு 10 நாள் ஒரு 20 நாள் எக்ஸ்ட்ரா தங்கிட்டு போலாங்கிற சிந்தனைகள் தான் வருமே தவிர, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மையவாடி எது? கபரஸ்தான்கள் எது? பொதுவாக இஸ்லாமிய சமூகத்தில் யாராவது மரணித்து போனால் அவர்களை அடக்குகின்ற மையவாடியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அங்கே அதிகம் அதிகம் நீங்கள் செல்லுங்கள், மரண சிந்தனையை உண்டாக்கும். மரண சிந்தனையும் மறுமை சிந்தனையும் உங்களுடைய ஈமானுக்கு நல்லது, உங்களுடைய தக்குவாவுக்கு நல்லது, உங்களுடைய ஹிதாயத்திற்கு நல்லது. நம்முடைய குடும்பத்திலோ, நம்முடைய அண்டை வீட்டிலோ, நம்முடைய தெருவிலோ, நம்முடைய நண்பர்களோ, நம்முடைய உறவினர்களோ யாராவது மரணித்தால் அந்த மரணித்த அந்த நபர்களோடு சேர்ந்து நாம் அடக்கம் செய்யும் பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கிறது? நமக்குள் ஒரு மாற்றம். நாமும் இப்படித்தான் மரணிக்க போகிறோம், நமக்கும் என்றைக்காவது மரணம் வரும், நல்ல இபாதத்துகள் செய்ய வேண்டும், அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு. ஒரு மையத்தை சந்தித்து வந்தாலோ, அடக்க செல்லும் பொழுது உடன் சென்றாலோ, அடக்க செல்லும் பொழுது பார்த்தாலோ நமக்கு வருகிறதா இல்லையா? இந்த உணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதற்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரஸ்தானுக்கு நீங்கள் செல்லுங்கள், அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை உண்டாக்கும் என்றார்கள். கபரஸ்தானுக்கு செல்லுவது சுன்னத், நபி வழி. கபர் ஜியாரத் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டு. மறுமை சிந்தனையை ஏற்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மண்ணறையை சந்திக்க வேண்டும், கபர் ஜியாரத் சந்திக்க வேண்டும். அது இஸ்லாம் கூறுகிற கபர் ஜியாரத்தின் அடிப்படையில் இருந்தாக வேண்டும்.